சித்தாந்த வீதியிலே சேராத பாதையிலே பித்தாகி அலைந்திருந்தேன், பகவானே கை கொடுத்தாய். சித்தாந்த வீதியிலே சேராத பாதையிலே பித்தாகி அலைந்திருந்தேன், பகவானே கை கொடுத்தாய். பொல்லாத வாழ்க்கையிலே பொய்யான போதையிலே அல்லாடி வாழ்ந்திருந்தேன், அருளாளா கண் கொடுத்தாய். பொல்லாத வாழ்க்கையிலே பொய்யான போதையிலே அல்லாடி வாழ்ந்திருந்தேன், அருளாளா கண் கொடுத்தாய். திமிங்கில கடலினிலே சீரிடும் அலையினிலே நீந்தி களைத்திருந்தேன், நீ எல்லோ படகு விட்டாய். திமிங்கில கடலினிலே சீரிடும் அலையினிலே நீந்தி களைத்திருந்தேன், நீ எல்லோ படகு விட்டாய். பார்வை இருட்டியதே பாதை மிரட்டியதே, சோர்ந்து படுக்கும் முன்னே தூயவனே துணைக்கு.
அவர் பேர் குழந்தைவேல் சித்த சுவாமிகள், ஜீவசமாதி. இவர் பேர் முத்தையா சித்த சுவாமிகள், இவரும் ஜீவசமாதி. அவர் குரு, இவர் சிஷ்யர். அவர் சுமார் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடின்றது எங்களுக்கு சரியா தெரியாது. இது வந்து பல்லவர் காலத்து கல்வெட்டு. இந்த தூண்லாம் பல்லவர் காலத்து கல்வெட்டு. கிட்டத்தட்ட எப்படின்னு வருஷன்றது தெரியாது. அவர் வந்து சித்திரை பூசம் ஜீவ சமாதியான. இப்ப வர 16ஆம் தேதி ஏப்ரல் 16 அவருடைய குரு பூஜை, மகா குரு பூஜை நடக்குது. இவர் தைப்பூசம், இவர் ஜீவசமாதியானது. வள்ளலார் சுவாமிகள் இங்க வந்து உட்காந்துட்டு தான் ஜபம் பண்ணார் 1857ல. வள்ளலார் சுவாமிகள் ஜபம் பண்ணி சின்மயி தீபிகைன்னு ஒரு புக்கு, இவர் எழுதின புக்கை மறுபதிப்பகம் பண்ணிட்டு போனார் வடலூருக்கு. இவ ரெண்டு பேருக்கும் அகஸ்தியர் ஒரு வரம் கொடுத்துருக்கார். பிரம்மா எழுதின ஜாதகத்தை மாத்தி எழுதக்கூடிய அளவுக்கு இவ ரெண்டு பேருக்கும் வரம் கொடுத்துருக்கார். அதுக்கு தான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்க விசேஷம். தேங்காய் விளக்கு ஏற்றி ஜாதகங்கள், பத்திரங்கள், வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவருடைய இதை வந்து குறைய சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்து ஜபம் பண்ணுவா வியாழக்கிழமை வியாழக்கிழமை.
நல்ல சித்தர் கோயில். இது வந்து மயிலாப்பூர் இந்த சித்திர குளம்ன்றது சித்தர்கள் அவங்க வாழ்ந்த இடம் தான் அது. சித்திர குளம்ன்றது அவங்க வாழ்ந்த இடம் அது. இவர் ரெண்டு பேருக்கு இவர் வந்து சிஷ்யர், அவர் வந்து குரு. இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கா பூமிக்கு அடியில. ஜீவசமாதி ஒரே இடத்துல ரெண்டு பேர் ஜீவசமாதி வந்து எங்கேயும் எந்த கோயிலையும் கிடையாது. இந்த ஒரு கோயில் தான் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஜீவசமாதி. இதுதான் அவங்களுடைய வரலாறு. இது வந்து விருதாச்சல மடத்தை சேர்ந்தது. விருதாச்சல துறையூர் ஆதீனம்னு சொல்லி இருக்காங்க. துறையூர் ஆதீனம்னு சொல்லி இருக்கு பாருங்க. இவர் தான் வந்து இப்ப இருக்கிற மடாதிபதி அவர் தான். 24வது பட்டம் அவர். 24வது பட்ட மடாதிபதி அவர் தான். துறையூர் மடம், திருச்சி துறையூர் மடத்தை சேர்ந்தது. விருதாச்சலத்துல தான் மடம் இருக்கு, அவங்க மடம். அந்த மடத்தை சேர்ந்த கோயில் தான் இது. வேற என்ன சொல்லுங்க?
வியாழக்கிழமை காலைல எத்தனை மணிக்கு?
காலையில எப்போதுமே காலையில 7 மணிக்கு கோயில் திறந்துருவாங்க. 12 மணிக்கு பூட்டிடுவாங்க. சாயந்தரம் 4:30 4:45க்கு திறந்துட்டு நைட்டு 9 மணி வரையும் திறந்துருவாங்க. எப்போ வேணா வந்து இது பண்ணிக்கலாம்.
குரு பூஜைக்கு என்னென்ன குரு பூஜை என்னென்ன விசேஷம் இருக்காங்க?
குரு பூஜைக்கு வந்து ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவா. இந்த வருஷம் பண்ண போறது இது இருக்கு பார்த்தீங்களா, சொம்பு. சொம்புல நிறைய அந்த விபூதி 108 கலசம் வச்சு 108 கலசத்துல விபூதி போட்டு பின்னாடி இருக்க பத்தி அவளோட உருவப்படம் அதான். உள்ள விக்கிரகம் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து அவள். இந்த பக்கம் இருக்கிறது குழந்தைவேல் சித்த சுமை, அந்த பக்கம் இருக்கிறது முத்தையா சித்த சுமை. அவளுக்கு விபூதி அபிஷேகம் மக்களை விட்டு பண்ண சொல்ல போற. அன்னைக்கு அவ முன்னாடி நாளே வச்சு ஆவாகனம் எல்லாம் பண்ணி முன்னாடி நாள் ஒரு ஹோமம் பண்ணி மறுநாள் ஹோமம் பண்ணி இவருக்கு அதாவது சாதாரணமா எப்போதும் பண்ற மாதிரி இவாளுக்கு இவருக்கு அபிஷேகம், அவ ரெண்டு பேருக்கு வந்து விபூதி அபிஷேகம். நல்லா விமர்சை போட பந்தல் போட்டு அன்னைக்கு வந்து காலையில டிஃபன் அன்னதானம் எல்லாமே உண்டு. அன்னைக்கு நல்ல விமர்சையா நடக்கும். உங்களுக்கு மடாதிபதி வருவார்.
அப்படிங்களா?
ஆமா, இந்த மடாதிபதி வரும்போது உமாபதி சிவம்னு இருக்கார் பத்தியா, அவர் பூஜை பண்ண நடராஜர் அவர் அந்த மடாதிபதி கூடயே இருக்கும்.
அப்படிங்களா?
இவ்வளவுதான் இருக்கும். அது கிட்டத்தட்ட 2000 வருஷம் முன்னாடி உள்ள விக்கிரகம். உமாபதி சிவம்னு இருந்தார். அவர் பூஜை பண்ண நடராஜர் பரம்பரை பரம்பரையா அது அந்த பட்டத்துல வச்சுன்னு பூஜை பண்ணின்னு வர. அன்னைக்கு வருவார் அவர். அவரோட ரூம் தான் இது. உமாபதி சிவம் நடராஜ பெருமானுடைய ரூம் இது. உமாபதி சிவம்ன்றது இப்ப சிதம்பரம் கொடிக்கம்பம் இருக்கு பத்தியெல்லாம், கொடிக்கம்பத்துக்கு கீழே ஜீவசமாதியா உட்காந்துட்டு இருக்க. சிதம்பரம் கொடிக்கம்பத்துக்கு கீழே உமாபதி சிவம் உட்காந்துட்டு என் மேல கொடிக்கம்பத்தை கட்டுங்க. கொடிக்கம்பமே இல்லாம இருந்தது எப்போ அந்த காலத்துல. அப்புறம் இந்த கொடிக்கம்பம் கட்டணும்னு சொல்லி அவர் தலைமையில தான் கொடிக்கம்பம் கட்டியிருக்காங்க. உமாபதி சிவம் இது உட்காந்து அதுக்கு மேலதான் கொடிக்கம்பம் இருக்கு.
இப்ப நம்ம கோவிலுக்கு வரணும்னா எப்படி ஐயா வரணும்? கோவிலுக்கு வரணும்னா நம்ம
புரியல. இந்த கோயிலுக்கா? மயிலாப்பூர்ல இருந்து எப்படி வேணா வரலாம். மந்தவெளி வழியா வரலாம், மயிலாப்பூர் வழியா வரலாம், சேந்தமலை இறங்கி வரலாம். உங்களுக்கு
மயிலாப்பூர் வந்து என்னன்னு கேட்டு இறங்கணும்.
மயிலாப்பூருக்கு வந்தீங்கன்னா சித்திரக்குளம். சித்திரக்குளம்னு கேட்டாலே எல்லாருக்கும் முக்கால்வாசி பேருக்கு தெரியும். 100க்கு 90% எல்லாருக்கும் தெரியும் சித்திரக்குளம்னா. கேட்டா சூர்யார் ஸ்வீட்ஸ்ன்னு இருக்கு, இல்ல தெற்கு மாடு இது. இந்த தெருவுக்கு பேரு கேசபுரம் மேற்கு தெருன்னு பேரு. சித்திரக்குளம் மேற்கு தெரு. இந்த தெருவுக்கு பேர் மேற்கு தெரு. ஆர்வி பார்மசின்னு இருக்கும், அது பக்கத்து சந்து. அவ்வளவு.
ஐயா உங்க பேர்?
நரசிம்மன். உட்காந்து பார்த்தோன்னா அவர் என்ன பண்ணியிருக்கார், அவன் கனவுல உருவத்தை இதுவரையில் யாருக்குமே காமிச்சிக்கல. அந்த உருவமே யாரோ ஒருத்தருடைய கனவுல வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் தான் அந்த உருவம் வந்தது. அவங்க உருவ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.